ஹாய் எவ்ரிஒன், நான் உங்களோட ஆர்கே ஃபேஷன்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்ட ஒரு விஷயம், ஈஸியான மெத்தடில் சுடிதார் பேண்ட்டு கட்டிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு நிறைய பிகினர் வந்து நம்மகிட்ட கேட்டிருக்கீங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து நிறைய டிப்ஸ் சொல்லியிருப்பேன், ஈஸியான ஃபார்முலா எல்லாமே. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எப்படியெல்லாம் உங்களுக்கு டவுட் வருது அப்படின்னாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நான் நார்மல் ஃபேண்ட்டுக்கு நான் கிளாத் எடுத்திருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து ரெண்டு கிளாத் இருக்கு இல்லையா? ஸோ இது ரெண்டையுமே நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ஃபோல்டிங் பண்ணிக்கணும். ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டு பிட்டை மடித்து மறுபடியும் ரெண்டு பிட்டு மேலே வைக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி நாலு பிட்டு வந்துடணும். ஸோ நாலு பிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபஸ்ட்டு ஓப்பன் பிட்டாக இருக்கணும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் பீஸாக இருக்கணும். ஸோ அப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல நாலு கிடைச்சிரும். இதுக்கு நம்ம சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோல்டிங் இருக்கும். ஓகேங்களா? இந்த ஃபோல்டிங்கில் நம்ம எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஃபார்முலா தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமருடைய உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒம்பது இருக்கு. ஸோ இந்த முப்பத்தி ஒம்பது இன்ச்சை நம்ம எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்றது ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ நம்ம முப்பத்தி ஒன்று, இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஈஸி இந்த மெத்தடு இந்த மெத்தடு நீங்கள் வந்து ஃபார்முலா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஈஸியான மெத்தடு. ஒன் டைம் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாலே நல்லா நீங்கள் கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒம்பது ஃபுல் உயரம். ஸோ இந்த முப்பத்தி ஒம்போதுல நான் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா முப்பத்தி நாலு எடுத்துக்கணும். அஞ்சு இன்ச்சு நீங்கள் மைனஸ் பண்ணணும். எதுக்காக அஞ்சு இன்ச்சு மைனஸ் பண்ணணும்னா நம்ம பெல்ட்டுக்கு தனியாக நம்ம எடுக்கணும். ஸோ அதனால் நம்ம எப்பயுமே உயரம் எடுக்கும்போது நம்ம கீழே ஃபஸ்ட்டு நம்ம எங்கே பெல்ட்டில் இருந்து தான் நம்ம கீழே வரைக்கும் உயரம் எடுப்போம். ஸோ அப்படின்னுங்கும் போது நீங்கள் அந் அதுதான் ஃபுல் உயரம். இப்போ அந்த உயரத்துல இருந்து நம்ம என்ன பண்ணணும்னா பெல்ட்டோடைய பீஸு நார்மலாகவே நைன் இன்ச்சஸ் வரும். ஸோ அந்த நைன் இன்ச்சஸ் வந்து இப்போ ரொம்ப ஃபேட்டாக இருக்காங்க, எனக்கு வந்து அவங்களுக்கு சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி அபோவ் போகுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா நைன்லேருந்து இந்த ஸ்டொமக்லாம் தெரியுது அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம டென்னாக எடுக்கணும். ஒன் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா இந்த உயரத்தை நம்ம எடுக்கணும். ஸோ அப்படின்னுங்கும் போது இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இவங்களுக்கு தேர்ட்டி நைன் ஃபினிஷிங்கோடைய அளவு. இப்போ இதில் இருந்து இந்த மேல் உயரத்தில் இருந்து நான் எவ்வளோ எடுக்கிறேன்னா தேர்ட்டி ஃபைவ் எடுக்கிறேன். ஓகேங்களா? இந்த தேர்ட்டி ஃபைவும் ஸோ இது எதுக்காக இந்த தேர்ட்டி ஃபைவ்னா டூ இன்ச்சஸ் வந்து நம்ம மடிக்கணும். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு கீழே அந்த கரை பகுதியில் வந்து நம்ம மடித்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது தான் ஃபினிஷிங் வந்து பர்ஃபெக்டாக அவங்களுக்கு கரெக்டாக உட்காரும். அதனால் இது வந்து ரெண்டு இன்ச்சு வந்து நான் என்ன பண்ணுறேன்னா நான் வந்து இது வந்து கால் மடிக்கிறதுக்காக எடுக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு இன்ச்சுக்கு மேலே நீங்கள் அளவு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி மூணு. ஓகேங்களா? அப்போ முப்பத்தி மூணு இன்ச்சஸ் வருது. இந்த முப்பத்தி மூணு இன்ச்சஸும் ப்ளஸ் நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் நைன் எடுக்கிறீங்க. அப்போ எவ்வளோ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபார்ட்டி டூ கம்பல்சரி உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஆல்ரெடி அவங்களுடைய மெஷர்மெண்ட்டு தேர்ட்டி நைன். அப்போ தேர்ட்டி நைனுங்கும் போது நம்மளுக்கு மேலே மடிக்கிறதுக்கும் நம்மளுக்கு சைடு மடிக்கிறதுக்கு எல்லாமே ஈவன் ஆகிடும். இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இங்கே பாருங்கள், இந்த ஓப்பன் பீஸ் இருக்கிற இந்த பெல்ட்டு, எப்பயுமே இந்த பெல்ட்டை நீங்கள் என்ன பண்ணணும், அப்படியே ஃபோல்டிங் போட்டதுக்கப்புறம் இங்கே மேல் உயரத்தில் இருந்து இங்கே பாருங்கள், இந்த உயரம் இந்த உயரத்தில் இருந்து இங்கே நீங்கள் எப்படி எடுக்கணும்னா நைன் இன்ச்சஸ். இந்த நைன் இன்ச்சஸ் எதுக்காக அப்படின்னா அந்த சென்டருக்காக. ஸோ இந்த நைன் இன்ச்சஸில் இருந்து அப்படியே நீங்கள் என்ன பண்ணணும்னா டேர்ன் பண்ணிக்கணும். ஸோ இங்கே நீங்கள் எவ்வளோ எடுக்கணும்னா எயிட் இன்ச்சஸ். ஓகேங்களா? இந்த எயிட் இன்ச்சஸ். இப்போ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த ஃபோர் பிட்டில் இருந்து நைன் இன்ச்சஸ், இந்த நைன் இன்ச்சஸ்க்கு கீழே வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு கீழ்ப்பகுதி வந்து நம்மளுக்கு துணி கிளாத் அதிகமாக தெரியும். ஸோ அதனால் இந்த நைன் இன்ச்சஸ்க்கு பதிலாக நீங்கள் செவனு சிக்ஸு எயிட் எல்லாம் வச்சுட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த நடு பகுதி வந்து இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எப்பயுமே இந்த நைன் இன்ச்சஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த நைன் இன்ச்சஸில் இருந்து இந்த மாதிரி இப்படி கிராஸாக லைன் போட்டுக்கோங்க. இந்த கிராஸ் லைன் போட்டதுக்கு அப்புறமா இப்போ இந்த நைன் இன்ச்சஸ் போட்டதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா இந்த லைன் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ இங்கே கொண்டு வந்துட்டு இந்த கால் லூஸ் ஃபஸ்ட்டு எடுக்கணும். ஸோ இந்த கால் லூஸ் வந்து நம்ம எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி நான் ரெண்டு இன்ச்சஸ் விட்டுருக்கேன் இல்லையா, இந்த ரெண்டு இன்ச்சஸில் இருந்து கால் சுற்றளவு. ஸோ எனக்கு இப்போ கால் சுற்றளவு வந்து லெவன் இருக்குது அப்படின்னா நான் வந்து எவ்வளோ எடுக்கணும், அஞ்சரை இன்ச்சு ஒரிஜினல் அளவும், இதில் இருந்து டூ இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா தையல் அளவும். ஸோ இதுதான் உங்களுடைய மெஷர்மெண்ட். ஓகேங்களா? இப்போ ஈஸியான ஃபார்முலாவில் நம்ம பேண்ட்டு கட்டிங் பண்ணிட்டோம். இப்போ வந்து உங்களுக்கு சேஃபுமே கிடச்சிருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா செமி பட்டியாலா பேண்ட் இது. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே இருந்து அப்படியே கர்வ்லைனாக கொடுத்து கரெக்டாக எங்கே நம்மளுக்கு மார்க் வந்து சந்திக்குது பாருங்க, இந்த இடத்துல வந்து சந்திக்குது. ஸோ இந்த இடம் வந்து கரெக்டான பாயிண்ட்டில் நம்ம ஜாயிண்ட் கொடுத்துட்டோம். ஓகேங்களா? இதுதான் உங்களுடைய பேண்ட்டோடைய ஃபினிஷிங் ஸ்ட்ரக்சர். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒன்ஸ் அகைன் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். எப்பயுமே வந்து நம்ம ஃபோல்டை வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் டூ ஃபோல்டு இருக்கணும். ஃபோர் பீசஸில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா டூ பீசஸ் இருக்கணும். ஸோ நம்ம பக்கம் வந்து ஃபோல்டிங் இருக்கணும். ஒரு ஃபேண்ட்டை வந்து நாலாக தான் மடிக்கணும். ஓகேங்களா? இந்த நாலாக மடிக்கும் போது இந்த பெல்ட், இதுதான் நம்ம பெல்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த பெல்ட்டு வந்து நம்ம சுருக்கம் எடுக்கிறோம் இல்லையா? ஸோ அதோடைய பீஸு ஃபேண்ட்டோடைய கீழ் பாட்டம். ஸோ இதில் இருந்து நீங்கள் உயரம் எவ்வளோ எடுக்கணும், நைன் இன்ச்சஸ் எடுக்கணும். இந்த நைன் இன்ச்சஸ் நீங்கள் எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்ட் அளவு கிடைக்கும். ஸோ இதுலேயே நைனுக்கு டென்னு லெவன்லாம் கொண்டுட்டு போயிட்டீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ஒரு ஃபேண்ட் வந்து ரொம்ப கீழே தொங்கல் மாதிரி விழுகும். ஸோ அது நல்லா இருக்காது. அதே மாதிரி இந்த நைனுக்கு பிலோ பிலோ முன்னாடி போயிட்டீங்க அப்படின்னாலும் எயிட்டு செவனுக்கு இந்த மாதிரி போயிட்டீங்கனாலும் இந்த நடுப்பகுதி வந்து டைட்டாக இழுத்து பிடிக்கும். ஸோ அதனால் எப்பயுமே மேல் உயரத்துலேருந்து கிராஸ் உயரம் நீங்கள் நைன் எடுக்கணும். நைன்லேருந்து அகைன் நீங்கள் வந்து இந்த கர்வ் லைன் கொடுக்கறதுக்கு எயிட் இன்ச்சஸ் எடுக்கணும். ஸோ இதை எயிட் எடுத்துட்டீங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கால் சுற்றளவு நீங்கள் எடுக்கணும். காலோடைய சுற்றளவு எனக்கு லெவன் அப்படிங்கும்போது நான் எவ்வளோ எடுக்கணும், ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ். ஸோ இதில் இருந்து டூ இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா. ஓகேங்களா? இப்போ இந்த டூ இன்ச்சஸ்லுக்கும் இங்கே நீங்கள் போட்டிருக்க ஒரிஜினல் அளவுக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கட்டிங் பண்ணணும், மார்க் எடுத்துக்கணும். இப்போ இங்கே ரெண்டு இன்ச்சஸ் நம்ம விட்டுருக்கோம் இல்லையா? இப்போ இந்த ரெண்டு இன்ச்சஸ் வந்து எங்கே வந்து ஈவன் ஜாயிண்ட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், ஆல்ரெடி உங்களுக்கு இப்படி வந்து ஜாயிண்ட் கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ இதுதான் உங்களுடைய ஒரிஜினல் பேண்ட்டோடைய ஈஸியான மெத்தடு. நீங்கள் ஒரு பிகினர் இப்போ தான் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே புரியும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம கட்டிங் பண்ணலாம் பாருங்கள். கால் சுற்று அளவுக்கு நான் டூ இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தில் தான் நீங்கள் கட் பண்ணணும். கோட்டில் அந்த மார்க் மேலேயே கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே அந்த கர்வ் லைன்லாம் கொடுக்கணும். எப்பயுமே நீங்கள் ஸ்ட்ரெயிட் லைன் போடக்கூடாது, கர்வாக கொடுக்கணும். இப்போ பாருங்கள், இதை நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அடுத்து என்ன பண்ணுறேன்னா இந்த ரெண்டு கிராஸ்ன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த கிராஸை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு ஃபேண்ட்டு ரெடி. இதுதான் உங்களுடைய ஃபேண்ட்டோடைய மெட்டீரியல். ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபேண்ட்டை வந்து நீட்டாக கட் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணணும், மேல் பாட்டம். மேல் பாட்டம்னா என்ன, மேலே பெல்ட் பீஸ் எடுக்கிறோம். ஓகேவா? இந்த மேலே பெல்ட் பீஸை வந்து எப்படி எடுக்கலான்னு பார்த்தா இதைய வந்து ஓரமாக வச்சுக்கலாம்.
இப்போ ஆல்ரெடி நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குது அப்படின்னா இங்கே பாருங்கள், டூ ஃபேப்ரிக் மேலே ஓப்பன் பீஸில் தான் எடுக்கணும். இந்த ஃபோல்டிங் பீஸை நீங்கள் கை வைக்கவே கூடாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபோல்டிங் பீஸ் வந்து டாப்பு வந்து ப்ளைனாக இருக்கும். மேபி நம்ம நெக் பேட்டர்ன் கொடுக்கறதுக்கும் ஸ்லீவுக்கு வந்து பைப்பிங்கு, நெக்குக்கு பைப்பிங் கொடுக்கறது, பாட்டம்க்கு கீழே நம்ம வந்து பார்டர்லாம் கொடுக்கறது அப்படின்னா இந்த ஃபோல்டிங் பீஸ் தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ நம்மளுக்கு இந்த ஓப்பன் பீஸை நம்ம யூஸ் பண்ணால் பர்ஃபெக்டாக கிடைக்காது. அதனால் என்ன பண்ணணும்னா இந்த ஃபோல்டிங் பீஸை நீங்கள் தனியாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி இதை நீங்கள் கட்டிங் பண்ணிட்டு நீங்கள் தனியாக எடுத்ததுக்கு அப்புறமா இங்கே பாருங்கள், இதுதான் உங்களுடைய அளவு. ஸோ இந்த அளவுல இருந்து நீங்கள் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா, நான் எவ்வளோ சொன்னேன் உங்களுக்கு, நைன் இன்ச்சஸ் சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த நைன் இன்ச்சஸ் இங்கே பாருங்கள், நான் மேல் பாட்டமில் இருந்து இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு ஃபேப்ரிக்கையும் ஃபஸ்ட்டு ஈவனாக வச்சுட்டு இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா மேலேருந்து கீழே நைன், அதே அகைன் மேலேருந்து கீழே நயன், ஓகேங்களா? ஸோ இங்கேயும் நம்ம என்ன பண்ணணும், மேலேருந்து கீழே நயன். ஸோ இங்கேயுமே மேலேருந்து கீழே நயன். இப்போ நம்ம நைன் இன்ச்சஸ் நைன் இன்ச்சஸ் எடுத்துட்டோம். இப்போ நம்ம பெல்ட்டோடைய சுற்றளவுன்னு ஒன்று இருக்கும். ஸோ அப்போ அந்த சுற்றளவுன்னா எப்படி நம்ம கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃபேண்ட்டு எங்கே ப்ளே பண்ணி கட்டுறோமோ அதுதான் நம்மளுக்கு சுற்றளவு, ஓகேவா? இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி இருக்குது. அப்போ நான் எவ்வளோ எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா டுவெண்ட்டி வந்து ஒரிஜினல் அளவு, அதாவது சிங்கிள் பீஸுக்கு டுவெண்ட்டியும் அகைன் பேக் சைடு சிங்கிள் பீஸுக்கு டுவெண்ட்டி எடுத்தேன்னா ஃபார்ட்டி. அப்போ நான் என்ன பண்ணணும், இந்த ஃபார்ட்டியில் இருந்து டென் இன்ச்சஸ் வந்து எக்ஸ்ட்ரா நான் எடுக்கணும். அப்போ நீங்கள் வந்து இங்கே எவ்வளோ எடுக்கணும், டுவெண்ட்டி எடுக்கிற இடத்துல டுவெண்ட்டி த்ரீ எடுக்கணும். அப்போ டுவெண்ட்டி த்ரீ அகைன் அங்கிட்டு டுவெண்ட்டி த்ரீ போடும்போது ஃபார்ட்டி சிக்ஸ் ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் எவ்வளோ எடுக்கணும், ஃபார்ட்டி சிக்ஸு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சஸ்க்கு நம்ம தையலுக்காக விடணும். அப்போ நம்மளுக்கு எவ்வளோ வருது, ஃபார்ட்டி எயிட். இதுதான் உங்களுடைய ஒரிஜினல் கால்குலேஷன், ஓகேங்களா? இப்போ ஃபார்ட்டி அப்படிங்கிற இடத்துல இதில் நீங்கள் ஃபைவ் இன்ச்சஸும் பேக்கில் ஃபைவ் இன்ச்சஸும், ஸோ அப்போ நம்மளுக்கு எவ்வளோ வருது, டென் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா கிடைக்குது. அப்போ ஒரு ஃபிஃப்டி வந்துடணும், ஓகேங்களா? அப்போ தான் நம்ம ப்ளவுஸ், அதாவது நம்ம ஃபேண்ட்டு கட்டும்போது ஒரு சுருக்கமாவது அதில் இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஸ்டொமக்கு தெரியாது. ஸோ நீங்கள் வந்து நிறைய சுருக்கம் இதில் வச்சுட்டீங்கன்னாலும் அசிங்கமாக இருக்கும். அதனால் இப்போ நான் அந்த உயரத்துல இருந்து இங்கே பாருங்கள் டுவெண்ட்டி த்ரீ. ஸோ இந்த டுவெண்ட்டி த்ரீயும் மேலே டுவெண்ட்டி த்ரீக்கும் நான் மார்க் பண்ணுறேன், ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டென்னு நைனில் இருந்து இங்கே பாருங்க, உங்களுக்கு இந்த நைன் இன்ச்சஸில் இருந்து ஸ்ட்ரெயிட் லைன் கொடுங்க. இந்த நைன் இன்ச்சஸும் இந்த நைன் இன்ச்சஸ்க்கும் ஸ்ட்ரெயிட் லைன் கொடுத்துடணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழேயும் மேலேயும் நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோம், twenty three twenty three forty six எடுத்திருக்கோம். இப்போ இதில் இருந்து டூ இன்ச்சஸ், இங்கிட்டு ஒன் இன்ச்சஸ், இங்கிட்டு ஒன் இன்ச்சஸ். ஸோ எக்ஸ்ட்ரா இந்த ஒன் இன்ச்சஸ் எதுக்காகனா நான் சொன்ன மாதிரி நம்ம சென்டர் டாட் பிடிக்கிறதுக்காக வேணும். அதனால் நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோம், டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி த்ரீயும் ஃபார்ட்டி சிக்ஸ், அப்போ இதில் ஒன் ஒன் டூ, அப்போ ஃபார்ட்டி எயிட் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இதை நம்ம கட்டிங் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இந்த உயரத்தை கட் பண்ணுங்க. கட் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்ட்ரெயிட் லைன் நான் போட்டிருக்கேன் இல்லையா, உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த லைன் மேலேயே கட் பண்ணி எடுக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக் கிடச்சிரும். ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக், ஓகேங்களா? இப்போ இது ஒன் பார்ட்டு, ஸோ இது வந்து சிங்கிள் டூ பார்ட்டு. ஸோ அப்படிங்கும்போது இதுக்கும் இதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக இதை தான் நம்ம கால்குலேட் பண்ணி சொன்னோம். உங்களுக்கு இந்த அளவு தான் அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ ஃபினிஷிங்கோட ஃபார்ட்டி எயிட் இருக்குது, ஃபினிஷிங் இல்லாமல். ஸோ இதை நம்ம ஃபினிஷிங் பண்ணோம் அப்படின்னா ஃபார்ட்டி சிக்ஸ் வந்துடும். அப்போ அவங்களுக்கு எவ்வளோ இருக்குது, ஃபார்ட்டி நம்ம சுற்று அளவு எடுத்திருக்கோம். ஸோ அதில் இருந்து நம்ம சிக்ஸ் இன்ச்சஸுக்கும் ஒரிஜினல் அளவு இருக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம பேண்ட் கட்டிங் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு பார்த்தோம். இப்போ இது வந்து நான் போட்டிருக்கிறது செமி பட்டியாலா கட்டிங். ஸோ இதில் பட்டியாலா கட்டிங் இருக்குது, ஸ்ட்ரெயிட் பேண்ட் இருக்குது. இந்த ஸ்ட்ரெயிட் பேண்ட்டு, பட்டியாலா பேண்ட்டு எல்லாமே உங்களுக்கு கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் பேஜை ஃபாலோ பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே நீங்கள் தெரிவிச்சுட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சுது, பிடிச்சிருக்கு, மேலும் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். Thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். அப்படின்னா நம்ம ஃபுல்லாகவே நம்ம வெட்டின கிளாத்தை நம்ம வந்து ஃபேண்ட்டுக்கு நம்ம எடுத்த கிளாத்தை கட்டிங் பண்ண நம்ம ஃபேண்ட்டுக்கு கட்டிங் பண்ண கிளாத்தை நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி காட்டியிருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபினிஷிங் வந்துடும். ஸோ எப்பயுமே இதில் நிறைய உங்களுக்கு வந்து நுணுக்கங்கள் சொல்லணும் அப்படின்னா நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, நைன் இன்ச்சஸ். ஸோ இந்த நைன் இன்ச்சஸ் வந்து இந்த ஷேப்பில் தான் இருக்கணும். ஸோ எப்பயுமே இந்த கர்வ் லைன் இப்படி தான் நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் வந்து இதுக்கு கீழே இன்னும் நீங்கள் நைன் இன்ச்சஸ்க்கு கீழே போட்டுட்டீங்க அப்படின்னா இந்த இடம் நம்மளுக்கு நடுப்பகுதி நான் சொன்ன மாதிரி என்ன ஆகும், கீழே ரொம்ப கிளாத்து அசிங்கமாக இருக்கும், நம்மளுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதே மாதிரி இது மேலே ஏறுனாலும் நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல டைட்டாக இழுத்து பிடிக்கிற மாதிரி ஒரு கம்ஃபர்டபுள் இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ப்ராப்பராக எடுத்துக்கணும். அதே மாதிரி இதில் ஒரு சின்ன டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்க. எப்பயுமே வந்து எந்த ஒரு ஃபேண்ட்டு நீங்கள் தைச்சிங்க கட்டிங் பண்ணீங்க அப்படின்னாலுமே ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நடுவில் வந்து நீங்கள் எப்பயுமே ஃப்ரில்லு வைக்கக்கூடாது. ஓகேவா? அங்கே பாருங்கள், உங்களுக்கு இதில் நல்லாவே தெரிகிற அளவுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நடுவில் வந்துட்டு நம்ம ஃப்ரில்லே வைக்கக்கூடாது. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த நடுவில் ஃப்ரில்லு வைக்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த இடம் வந்து ஒரு மாதிரியா நிறைய ஒரு கசகசன்னு இருக்கிற மாதிரி தூக்குன மாதிரிலாம் இருக்கும். ஸோ இப்போ லீனாக இருக்கவங்களுக்கு நோ ப்ராப்ளம். இதே ஃபேட்டாக இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஸ்டொமக் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த நடுவில் ஃப்ரில்லு வைக்கையில் அவங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுள் இல்லை இருக்காது. ஓகேவா? அது ரொம்ப அசிங்கமாக உங்களுக்கு தெரியும். அதனால் இந்த மாதிரி சைடில் இந்த சைடில் நீங்கள் ஃப்ரில்லு வைக்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். உங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு பட் செமி பட்டியாலாவே சூப்பராக இருக்கும். பட்டியாலா டைப்பில் நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சென்டரில் தான் நீங்கள் வைக்கணும். ஸோ அப்போ நம்மளுக்கு இந்த ஓப்பன் விடும் பொழுது நம்மளுக்கு ரொம்பவே நீட்டாக பார்க்க நம்மளை யூனிக்காக இருக்கும். ஸோ அது மாதிரி நீங்கள் எப்பயுமே என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி சென்டரில் நீங்கள் ஃப்ரில்லு வைக்க எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் வந்து எப்பயுமே அதை கஸ்டமருக்காக இருந்தாலும் நான் சொல்கிற ஒரு டிப்ஸ் அதுதான். இப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி சென்டரில் வைக்கும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய ஃபினிஷிங் சூப்பராக வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஜாயிண்ட் வந்து என்ன பண்ணணும்னா ரெண்டுமே ஈக்குவலாக வந்து முடியணும். இந்த ஈக்குவலாக முடிகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த ஜாயிண்ட் ஏற்றியும் தாத்தியும் இருந்தாலும் ஸோ உங்களுக்கு நிறைய மைனஸ் வரும். அதனால் இந்த ஜாயிண்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி இந்த இடமும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நேர் வரணும். ஸோ இந்த இடம் வந்து கிராஸ் வரக்கூடாது. இந்த ஓப்பனுமே நல்லா நீட்டாக வரணும். ஸோ இது ரெண்டையும் பார்க்கும்போது நல்லா நீட்டாக இருக்கணும். இந்த நாடாவும் நீட்டாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து பேக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம நாட் போட்டிருக்கோம். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா நாடா வந்து உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக இது நம்ம ஒரு டிப்ஸு ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு இதில் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். அது நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உண்டு. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் வந்து பாருங்கள் மடித்து காட்டுறேன். இப்போ ஸோ இப்போ நான் மடித்து காட்டினதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டையும் நேர் பண்ணும்போது உங்களுக்கு நீட்டாக இருக்கணும். ஸோ ஃப்ரில்லு பார்க்க அழகாக இருக்கும். அதே மாதிரி கீழே கால் பாட்டத்துக்கு வந்தீங்க அப்படின்னாலும் ஒரே சேஃபில் இருக்கணும். ஸோ இந்த கால் லூஸும் ஒரே அளவாக இருக்கணும். ஸோ இது மாதிரிலாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஃபேண்ட்டு பர்ஃபெக்டாக வந்துடும். So don't feel. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோடைய வீடியோ உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் வீடியோ போடணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்டிச்சிங் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுவோம். Thank you.